நாம் எதற்காக pournami அன்று girivalam செல்கிறோம்? ஆன்மீகமும் அறிவியலும் கலந்து அந்த காரணத்தை பார்ப்போம் வாருங்கள்.
pournami என்பது முழு நிலவாக அற்புதமான சக்தியோடு நம்மை செழிப்பும் அமைதியும் வைத்திருக்கச் செய்யும் நாள்.
அன்று சிவபெருமானின் ஆற்றல் மிக அதிகமாக இருக்கிறது. இந்நாளில் tiruvannamalai போன்ற புனித திருத்தலங்களின் மலையை வலம் வரும்போது பிரபஞ்ச சக்தி நம் உடல், மனம், ஆன்மாவை தூய்மையாக்குகிறது.
பாவ விமோச்சனம் பெறும் நன்னாளாகும் இந்த தூய்மையான pournami நாள். ஒரு தடவை girivalam வந்தாலே ஆயிரம் தவங்கள் செய்த பலன் கிடைக்கும். பிறவிப்பிணிகளும் கரைந்துவிடும்.
ஆன்மீக ரீதியாக மட்டும் அல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் அந்த நேரத்தில் நாம் நடந்து girivalam வரும்போது நம் உடல், உள்ளம் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கச் செய்கிறது.
அதனால்தான் pournami என்று girivalam செய்வது ஒரு மாபெரும் ஆன்மீக தரிசனம் போல மதிக்கப்படுகிறது.
இது கடவுள் வாழ்த்து. உங்கள் வாழ்வில் ஒளி ஊற்றும் ஓர் அழைப்பு.